மீனராசி அன்பர்களே, மீனராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வாழ்நாளில் அவங்க சிரித்த நாட்களை விட அவர்கள் கண்ணீர் சிந்திய நாட்கள் அதிகம் அப்படின்னே சொல்லலாம். இது மீனராசி அன்பர்களே பார்த்துட்டீங்க அப்படின்னா எங்களுக்கு உள்மனதுக்கு தெரியும். வெளியே வந்து எப்போவுமே புன்னகையான ஒரு உதடுகளும் காயமடைந்த இதயத்தையும் கொண்டவங்க தான் இந்த மீனம் ராசி. நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க. நீங்கள் மற்ற ராசிக்காரர்கள்லாம் சொல்லி அழுவாங்களே தவிர, குழம்புவாங்களே தவிர, இந்த மீனராசிக்காரர்கள் வெளியே ஒரு விஷயம் கூட சொல்ல மாட்டாங்க. அவங்களோட ஆழ்மனதிலிருந்து வெளியே வரதுக்கு ஏதாவது ஒரு தருணம் கிடைக்குமான்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல மட்டும்தான் இவங்க பேசுவாங்க. ரொம்ப ஒரு காயமடைந்த மனதுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மருந்தாக இனி வரக்கூடிய நாட்கள் அமையும். உங்களுக்கு ஓவரால் ஹைக் அப்படின்னு சொல்ல முடியாது, ஓவரால் ஜாலி அப்படின்னு சொல்ல முடியாது. ஏற்கனவே காயமடைந்ததை சரி பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு ஒரு நிதானமும் நிம்மதியும் தரக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயம். மிகப்பெரிய சந்தோஷமா அப்படின்னு கேட்டால் ஒரு நிம்மதி அப்படின்னு சொல்லலாம். இந்த மீனராசிக்காரர்கள் தனிப்படையான ஜோதிடம் ஒரு டைம் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். இது தெளிவாகவே முன்னாடி சொல்கிறோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லை சார் அப்படின்னு சொல்கிறத விட நீங்கள் சில விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆடி மாதத்தில் சில விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது அமாவாசை வரைக்கும் வரப்போது, அந்த அமாவாசை வரைக்கும் முழு விஷயங்கள் எல்லாமே நம்ம வீடியோவில் சொல்கிறோம். இந்த ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முக்கியமான நாட்கள்லையும் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டே ஆகணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் இப்போ நீங்கள் இருக்கீங்க. அதே மாதிரி இந்த ராசியில் இருக்கக்கூடியவர்கள் ஒவ்வொருவரும் தனித்தனி மாதிரி இருப்பாங்க. இந்த மீன ராசிக்கு ஒரே இந்த ராசிக்காரர் தானே அப்படி இருக்காங்க, அதே மாதிரி தானே எல்லா ராசிக்காரரும் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா மீன ராசியில் இருக்கிற எல்லாத்துக்கும் ஒரே மாதிரிலாம் நடக்கிறதில்ல. அதுக்கு தான் தனிப்படையாக ஜோதிடம் ஒரு டைம் பார்த்துக்கோங்க. கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், பிரபல ஜோதிடருடைய நம்பர் தான் கொடுத்துருக்கேன். எந்த சந்தேகமாக இருந்தாலும் ஃபோன் மூலமாக நீங்கள் பேசியிருந்துக்கலாம். அதே மாதிரி திருமணம், குழந்தைக்கு சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி வசியம் சம்மந்தப்பட்டது, எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் வந்து பேசியிருந்தீங்களா, தொழிலில் லாபம் பிரச்சனை எது இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனை எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துருவாரு. கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். சரி சார், இப்போ இந்த மீனராசிக்கு ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட், குலதெய்வத்தை தினம் தினம் வழிபட்டால் எல்லாம் சரியாயிருமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மீனராசி பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அவங்களோட தாய் வீட்டு குலதெய்வத்தையும் வழிபடுவாங்க, அவங்களோட தந்தை வீட்டு குலதெய்வத்தையும் வழிபடுவாங்க. இப்போ பெண்ணாக இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, ஆணாக இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, குலதெய்வத்தின் மீது அதிக ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். தெய்வீக சக்திகள் அதிகமாக இவங்ககிட்ட இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இந்த மீனராசியில் இருக்கிறவங்க ஒரு சிலருக்கு சாமி வரும் அப்படிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஆன்மீக ரீதியாக சில விஷயங்களில் நீங்கள் வந்து ஈடுபட்டிருப்பீங்க. சொத்து விஷயங்களில் நிறைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் அடிப்படை விஷயத்தில் கொஞ்சம் மாற்றங்கள் அது இதுன்னு இருக்கும். ஒரு விஷப்பூச்சினால் நீங்கள் வந்து ஒரு டைமாவது கடி வாங்கியிருப்பீங்க. ஒரு பாம்போ இல்லை பூரானோ தேலோ ஏதோ ஒரு அது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தினால நீங்கள் வந்து கடி வாங்கியிருப்பீங்க. தேனியாவது உங்கள் மேலே கொத்திருக்கும், அந்த மாதிரி தான் உங்களோட இது வந்திருக்கும். மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சில நாட்களில் இந்த நாட்கள் ஒரு முக்கியமான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய சில நாட்களில் சில முக்கியமான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன சார் சந்தோஷமாகவும் இருக்குது ஜாக்கிரதையாகவும் இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. சார் பைக்கில் வேகமாக போயிட்டு வர்றது ஒரு வகையில் சந்தோஷம், ஆனால் ஜாக்கிரதையாக இருக்கணும்ல. அந்த மாதிரி ஒரு புது பைக்கில் நீங்கள் வந்து புது பைக் வாங்கிட்டீங்க, சந்தோஷமாக வண்டி ஓட்டுறீங்க, ஓட்டுறதெல்லாம் ஓகே, ஆனால் ஜாக்கிரதைன்னு ஒன்று இருக்குல்ல, சேஃப்டின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த விஷயம்தான்.
உங்களுக்கு கல்வி, மருத்துவம் இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து உங்களோட மைண்டில் இருந்தாலும் உடல் ரீதியான விஷயத்தில் ரொம்ப நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டம். விஷப்பூச்சிகள்கிட்ட நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். விஷம் மருந்து சம்மந்தப்பட்ட விஷயத்துலேருந்து நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு ஓகேவாக இருக்கும். மற்றபடி தொழில் ரீதியான விஷயங்களில் நீங்கள் முதலீடு போடுறீங்க அப்படின்னா ஒன் டைம் ஜாதகத்தை பார்த்து தான் பண்ணணும். அதாவது இப்போ நீங்கள் எது பண்ணாலும் ஒரு டைம் நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணிட்டு தான் பண்ணணும். அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது அது தெளிவாக புரியுங்க இந்த மீனராசிக்காரர். ஏன் சார் தொழில் என்ன, தொழிலாம் ஓரளவு பரவாயில்ல தானே போயிட்டுருக்கு, தொழிலுக்கு என்ன இப்போ அப்படின்னு கேட்குறவங்களாம் சார் இப்போ உங்களுக்கு அந்த மாற்றம் இன்னும் ஏற்படாததுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னு அர்த்தம். ஓரளவுக்கு கொஞ்சம் உங்களுக்கு டல்லாக இருக்குது அப்படிங்கிறது உங்களோட உள்மனதுக்கு தெரிஞ்சு அப்படின்னா உடனடியாக ஜோசியம் பார்த்துருங்க. ஏன் அப்படின்னா ஒரு சிலருக்கு இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லையாக இருக்கும். அது நகர நகர தான் உங்களுக்கு என்ன அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிக்கும். மிகப்பெரிய நன்மைகளும் மிகப்பெரிய வெற்றிகளும் காத்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அதற்கான நாட்களை தேடி கொண்டு இருக்கிறீர்கள் நீங்கள். புரியுதா? உங்களுக்கே தெரியும் சார் இது சக்ஸஸ் ஆகும்னு தெரியும், ஆனால் என்னைக்கு ஆகுதுன்னு தான் சார் தெரில. சார் இந்த பிஸ்னஸ் நல்லா ஓடும் தெரியும் சார், ஆனால் ஏன் இப்போ டல் அடிக்குன்னு தெரியல சார். சார் ஃபேமிலியில் எப்பயும் ஜாலியாக இருக்கும் சார், ஏன் தான் இப்படி சும்மா சும்மா தேவையில்லாம சண்டை போட்டுருக்குறாங்கன்னு தெரியல சார். சார் ஒரு தொழில் ஆரம்பித்தேன், ஒரு பிஸ்னஸில் ஹை கிடைக்கணும், அது என்ன கிடைக்கல, எப்போ தான் கிடைக்கும்னு தெரியல சார். ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும்னு எனக்கே தெரியுது சார், ஜாதகத்தெல்லாம் பார்க்கணுன்னு கூட அவசியம் இல்லை, எனக்கே தெரியுது, ஆனால் எப்போ கிடைக்கும்னு தெரியல சார் அப்படிங்கிறவங்களாம் ஒரு உன்னதமான ஒரு காலகட்டத்தை நோக்கி நீங்கள் பிரயாணிக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் உங்களுடைய குலதெய்வத்தின் வழிபாட்டோடு நீங்கள் வணங்க வேண்டிய ஒரு முக்கியமான தெய்வமும் இருக்குது. அந்த தெய்வத்தை நீங்கள் எப்படி வழிபடணும்னு இருக்குது. அதுக்கு இந்த ஆடி மாதம் உங்களுக்கு உறுதுணையாகவும் இருக்குது. அதாவது இந்த மாதத்தில் நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்களா அப்படின்னு கேட்டால் சக்ஸஸ்க்கான ஸ்டெப்பு எடுங்க அப்படின்னு சொல்லுவேன். அவ்வளோதான், அதான் முக்கியமான பாயிண்ட். சார் இந்த மாதத்துலேயே எல்லாமே சக்ஸஸ் ஆகுமா சார்? உங்களுக்கு ஒரு கேஸ் ஓடிட்டுருக்கு, அந்த கேஸ் இப்போயே சக்ஸஸ் ஆகுமா? இந்த மாதத்தில் நீங்கள் இறைவனை வணங்கினால் வருங்காலத்தில் உங்களுக்கு அந்த கேஸ் வெற்றியாகும், அவ்வளோதான். இந்த மாதத்துலேயே சக்ஸஸ் ஆகி கையில் எதுவும் கொடுக்குற மாதிரிலாம் இல்லை, அது தெளிவாக ஓப்பனாகவே சொல்கிற மாதிரி தான் இருக்குது. சார் அப்புறம் எதுக்கு சார் மைண்ட் இது பண்ணிட்டு அப்படின்னா ஒன்று தெளிவாக தெரிஞ்சுக்கணும். எப்போவுமே ஒரு ஜோசிக்காரர் வந்து நல்லது சொன்னால் மட்டும்தான் அவன் நல்ல ஜோசிக்காரமும். சார் அவன் ரொம்ப நல்லதாக சொன்னான் சார், அப்படி சொன்னார் சார், இப்படி சொன்னார் சார், இந்த ராசியில் பிறந்தவங்களாம் மிகப்பெரிய வள்ளல்னு சொன்னார் சார், ராஜா ஹீரோன்னு சொன்னார் சார். அப்போனா உங்களை வந்து அந்த ராசியினுடைய பண்பு நலங்களை சொல்லி உங்களை இது பண்ணுறாங்க, அவ்வளோதான். உங்களுடைய பண்பு நலன்கள், இந்த ராசிக்காரர் இப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தசாபுத்தி எப்படி இருக்குது, உங்களோட நடத்தைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது இருக்குல்ல சார். நீங்கள் ராஜா இதெல்லாம் பார்த்துக்கலாம், ராஜராஜ சோழனே எப்படி இறந்தாருன்னு தெரியாத வரலாறுலாம் இருக்குது, புரியுதா? ஒவ்வொரு கடவுள் மாதிரின்னு உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஒவ்வொரு கடவுளுடைய வரலாறுலையும் அவர்கள் பட்ட கஷ்டங்களும் இருக்குது. ராமர் வனவாசம் போனார், முருகர் பழனிமலையில் போய் தனியாக நின்னார், எந்த சிவன் சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமந்தார். எல்லா இறைவனுக்கும் ஒவ்வொரு வகையான கதைகளில் அவருக்கும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யுது. ஸோ அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். மனிதன் கடவுளுக்கே அந்த நிலைமைன்னா மனிதன்லாம் எங்கே ஏமாத்திரம்? எவ்வளோ பெரிய மகான்களாக எடுத்துக்காங்க, எவ்வளோ பெரிய மகான் எடுத்துக்காங்க, அவங்களோட வாழ்க்கையில் சின்னதாக ஒரு ஏற்ற இறக்கங்கள் இருக்க தான் செய்யும். ஸோ அது மாதிரி தான் உங்களோட வாழ்க்கையும் நம்மளோட வாழ்க்கையும். அதெல்லாம் இப்போ நம்ம ஏற்கனவே இறக்கத்தை சந்தித்தாச்சு, இனிமேல் ஏற்றத்தை சந்திப்போம். இதனால் நீ கஷ்டத்தை அனுபவிச்சிட்டிங்களா, இதுக்கு மேலே நம்ம மகிழ்ச்சி அனுபவிப்போம். தான் லைஃப் is a circle. ஒரு இடத்துல நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா மறுபடியும் மேலே வந்துடுவீங்க.
ஸோ அதனால் கவலையே வேண்டாம். வாழ்க்கையை வாழுவதற்கு இந்த தருணம் ஒரு முதன்மையாக படிக்கட்டாக அமையும். நீங்கள் வந்து மச்ச அவதாரி, அதாவது ஒரு 1008 அவதாரத்தில் பெருமாள் பல அவதாரங்கள் எடுத்திருப்பார். அதில் மீனோடு இருக்கக்கூடிய ஒரு வடிவம் கொண்ட தெய்வத்தை நீங்கள் வழிபடணும். மச்ச அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மச்ச அவதாரங்கிற இது வந்து நீங்கள் வழிபட்டால் போதுமான. சார் அந்த பேர் எனக்கு வரல சார் அப்படின்னா, ஓ மச்ச அவதாரரே போற்றி, ஓ மச்ச அவதாரரே போற்றி, ஓ மச்ச அவதாரரே போற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இல்லை சார் அது எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பெருமாள் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னாவே போதுமானது. இந்த மீனராசிக்காரர்கள் குலதெய்வத்தையும் பெருமாளை வழிபட்டீங்க அப்படின்னாவே போதுமானது. ஓம் மச்ச அவதாரரே போற்றி, ஓம் மச்ச அவதாரரே போற்றி, ஓம் மச்ச அவதாரரே போற்றி. இது மிகப்பெரிய நன்மையை தரக்கூடிய ஒரு முக்கியமான தாரக மந்திரம். தினம் தினம் இதை சொல்லுங்கள், மிகப்பெரிய நன்மை நடக்கும். கல்வி சம்மந்தப்பட்டமான விஷயங்களுக்கு நீங்கள் பெருசாக எதுவும் பார்க்க தேவையில்ல. குழந்தைகளுடைய கல்விக்கு ஜோதிடமே நீங்கள் பார்க்க தேவையில்ல. உடல் ரீதியான விஷயங்களுக்கும் ஜோதிடத்தை நம்பிட்டு நீங்கள் வந்து டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்ல. உடலில் எந்த ஒரு மாற்றம் தெரிஞ்சாலும் உடனே நீங்கள் வந்து டாக்டரை பார்த்தணும். இந்த சமயம் ரொம்பவும் முக்கியமான ஒரு தருணம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக டாக்டரை பார்த்தே ஆகணும். சும்மா ஒரு கோல்டுனா கூட நீங்கள் போய் உடனே டாக்டரை பார்த்துருங்க. மற்றபடி எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது. உடல் ரீதியாக நரம்பு சம்மந்தப்பட்டமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உடனே டாக்டர் பார்த்துடணும். கால் வலி, கை வலி எதுவாக இருந்தாலும் டாக்டர் பார்த்துடணும். ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. வண்டி வாகனங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு டைம் ஜோதிடத்தை பார்த்துக்கோங்க. உங்களோட தசாபுத்திக்கு இப்போ வண்டி வாகனம் வாங்கலாமா அப்படிங்கிற யோசிங்க. சார் ஒன்று நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. பணம் எவ்வளோ வேணாலும் இருந்தாலும் வீடு கட்டுற யோகம் இருந்தால் தான் வீடு கட்டணுமா, அது தெரியுங்களா? நிறையா பேர் தெரியறதில்ல அது. சார் பணம் கையில் இருக்குது சார் அப்படின்னா நீங்கள் இருந்தீங்கன்னா வீடு கட்டுற யோகம் இருந்தால் தான் கட்ட முடியும். சார் பணமே கையில் இல்லை சார், ஆனால் வீடு கட்டுற யோகம் இருக்குது சார், கடன் வாங்கியாவது வீடு கட்டிவிடுவோம். ஸோ இதுதான் ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு விஷயம். ஆஸ்ட்ராலஜியில் முக்கியமாக நீங்கள் வந்து கற்றுக்க வேண்டிய விஷயம். நீங்கள் உண்மையை சொல்லுங்கள், எத்தனை பேர் நீங்கள் கடன் வாங்காமல் வீடு கட்டினீங்க? ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துக்காவது கடன் வாங்கியிருப்பீங்க. ஒரு 100ல் 10% பேர் தான் கடன் வாங்காமல் வீடு கட்டியிருப்பாங்க கை காசு வச்சு. ஸோ இது மாதிரி நிறையா பேர் இருப்பீங்க. ஆனால் கையில் காசே இல்லாமல் ஆரம்பிச்சு சார் அது எப்படி ரெடி பண்ணனே தெரில சார். அது அந்த டைமை பொறுத்து உங்களுக்கு வந்து அந்த தசாபுத்தி செயல்பாட்டின்படி உங்களுக்கு தேவையானதை கடவுள் செஞ்சு கொடுக்கும். அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். மீன ராசிக்கு எப்பவுமே நன்மை தரக்கூடிய ஒரு காலகட்டம் என்ன? கடவுள் கொடுக்கும், தெய்வம் கொடுக்கும், குலதெய்வம் கொடுக்கும். அதனால் நீங்கள் அஞ்சு ஒழிய தேவையில்லை, யார்கிட்டையும் கெஞ்சி நிற்கணும்னு அவசியம் இல்லை. முன்னாடி நீங்கள் மிஞ்சி போனாவே சஞ்சலங்கள் ஓடிவிடும், வெற்றி நம்மை தேடி வரும். ஓகேவா? இதுதான் மீனராசிக்கு ஒரு முக்கியமான விஷயம். நிறைய பேருக்கு தெரியறதில்ல. மீனராசிக்காரர்கள் மற்றவங்க போய் கெஞ்சிடும் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. குறிப்பிட்ட காலம் வந்தால் உங்ககிட்டலாம் கெஞ்சுவாங்க, அந்த அளவுக்கு நீங்கள் பெரிய ஆள். ஸோ குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள், மச்சாவதார வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். முடிஞ்சால் ஒரு 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இது எல்லா ராசிக்காருக்கும் நான் சொல்கிறது தான், இந்த ராசிக்காரருக்கும் நான் சேர்த்தே சொல்கிறேன். ஒரு 4 பேர்த்துக்காவது முடிஞ்சால் சாப்பாடு வாங்கி கொடுங்க. தயிர் சோறோ, தக்காளி சோறோ, லெமன் சோறோ, எலுமிச்சை சோறோ, ஏதோ ஒன்று, புளி சோறோ, ஏதோ ஒன்று வாங்கி ஒரு சின்ன சின்னதாக ஒரு கரண்டியில் எடுத்து எடுத்து ஒரு கப்பில் போட்டால் கொடுங்க, நீங்கள் சாப்பிட்டோம். இதெல்லாம் மிகப்பெரிய நன்மை நடக்கும். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையாக கிடைக்கும். அடுத்தடுத்த வீடியோக்கள் நான் போட்டே வரேன். ஆடி அமாவாசைக்கெல்லாம் வீடியோ வரும். ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதனால் நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மற்ற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ஒவ்வொரு விஷயமும் நம்மளோட வீடியோவில் வந்துகிட்டே இருக்கும். ஃபாலோ பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.
அதே மாதிரி நிறைய பேருடைய சந்தேகம், சார் பிறந்த தேதி இதெல்லாம் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பலாமா, சாரி கமெண்ட் செக்ஷனில் போடலாமா? கமெண்ட் செக்ஷனில் போடுறது வந்து நீங்கள் எந்த மாதிரி வேணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக போடுறதுங்க. கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே பாருங்கள், ஃபோன் நம்பர் இருக்குது. அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி அல்லது வாட்ஸ்அப் பண்ணியோ நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய கேள்விக்கான பதில்கள் எல்லாமே நம்ம வந்து சொல்லுவோம். எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் நம்மளுடைய Jodhidar உங்களுக்கு தீர்த்து வைப்பார். வேறு எந்த கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்கணும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.